சாய் உறவுகளுக்கு என்னுடைய அன்பு வணக்கம். தொடர்ந்து சாய் ஜெயலலிதா சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க, மிக மிக நன்றி. தொடர்ந்து கூட்டு பிரார்த்தனை வச்சுக்கிறீங்க. எவ்ரி தேர்ஸ்டே குரு ஹோரையில் ஆஃப்டர்நூன் 1 to 2, evening வந்து 8 to 9 வந்து நம்ம கூட்டு பிரார்த்தனை வச்சுக்கிறோம். கூட்டு பிரார்த்தனை எப்படின்னா, நம்ம வீட்டில் நீங்கள் ஆஸ் யூஷுவல் உங்கள் வீட்டில் வந்து பாபாவுக்கு விளக்கு பொருத்திட்டு பால் சம்மந்தப்பட்ட பொருள் எதாவது வச்சுட்டு, பால் இல்லைன்னா அட்லீஸ்ட் சர்க்கரை கல்கண்டு ஏதாவது வச்சுட்டு பாபாட்ட ப்ரேயர்ஸ் பண்ணுறப்போ ஆரத்தி முடிஞ்ச உடனே நம்மளோட கஷ்டங்களையெல்லாம் சொல்லிவிட்டு, இன் அடிஷன் டு that நம்ம சாய் ஜெயலலிதா சேனல் வியூவர்ஸோட கஷ்டங்கள்லாம் தீரணும், கமெண்ட்ஸில் போட்டிருக்கிற குறைகள்லாம் நீங்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கங்கங்க. இது ஒன்று தாங்க. இந்த பிரார்த்தனையோட பலன் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. நிறைய பேர் கமெண்ட்ஸில் போட்டிருக்காங்க, சந்திராஸ்ரீன்றவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து நல்லபடியாக வேலை கிடச்சிருக்கு, இது கவர்மெண்ட் சர்வீஸ் கிடச்சிருக்கு, அவங்க ரிலேஷனுக்கு வந்து குழந்த ரொம்ப நாள் கழித்து கன்சீவ் ஆகியிருக்காங்க, அப்புறம் கீதாவுக்கு வந்து நல்ல ப்ராஜெக்ட் கிடச்சிருக்கு. நிறைய பேர் நிறைய கமெண்ட்ஸ் சொல்கிறாங்க. எங்கள் ஃபேமிலியிலையுமே எங்கள் கஷ்டங்கள் இருந்தால் நாங்கள் கமெண்ட்ஸில் போடுறது வழக்கங்க. பாபா கண்டிப்பாக அதை நிறைவேற்றி தராங்க தானே, சரிங்களா? அதனால் தொடர்ந்து வந்து கூட்டு பிரார்த்தனை எல்லாருக்காகவும் வச்சுக்கிருவோம். அப்போது எந்த கோயிலுக்கு போனாலும் நான் வந்து நம்ம சேனல் வியூவர்ஸ்க்காக ப்ரேயர்ஸ் வச்சுக்கிருவேன். அதே மாதிரி நீங்களும் தொடர்ந்து நம்ம எல்லாருக்காகவும் ப்ரேயர்ஸ் வச்சுக்கோங்க. இந்த வாரம் சாய் லீலா வந்து பூனேயில் நடந்ததுங்க. 1945ல் வசீர் பாயின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து மெக்கானிக்கு, பட் பாபாவோட டிவோட்டி. பாபாவோட படம் வச்சு டெய்லி வீட்டில் வந்து பூஜை பண்ணுவாங்க. அப்போது அவருக்கு சாப்பாடுக்கே ரொம்ப கஷ்டம். காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் வேலை பார்த்தாலும் அவருக்கு 50 பைசா தான் அப்போ வந்து கிடைக்கும். அந்த 50 பைசா கூட ஒரு நேர ஃபுட்டுக்கு தான் அவருக்கு கிடைக்கும். பேல்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கி சாப்பிடுவார். மற்ற 2 நேரமும் பட்னி தான் கிடப்பார். அப்போது ஒரு இவர் வருவார், ஒரு ஃபக்கீர் ஒருத்தர் வந்து வசீர் பாய் வசீர் பாய்ன்னு கூப்பிடுவார். யார் நம்மளை கூப்பிடுறதுன்னு இவர் திரும்பி பார்ப்பார். அந்த ஒரு ஃபக்கீர் வந்து சொல்வார், இன்னையிலேருந்து 8வது நாள் உன் கஷ்டம்லாம் தீந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு. என் பேர் உங்களுக்கு எப்படி தெரியும்? எனக்கு தெரியும், நல்லபடியாக வந்து உனக்கு வந்து உன் லைஃபே வந்து மாறப்போகுது, நல்ல விதமாக உன்னோட வாழ்க்கை அமைய போகுதுன்னொன்னே இவர் உடனே சந்தோஷப்பட்டு கையில் இருக்கிற அந்த 50 பைசா கொடுப்பாரு. அவர் வேண்டாம் வேண்டாம், நீ வந்து உனக்கே ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு தான் இந்த காசு இருக்குது, நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுவாருங்க. அப்புறம் போன பிறகு இந்த ஃபக்கீர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்றப்போ அப்போ தான் அவருக்கு நினப்பு வரும், நம்ம அந்த ஃபோட்டோவில் இருக்கிற பாபாவோட ஃபேஸும் அந்த ஃபக்கீரோட முகமும் ஒன்றா இருந்ததுன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரே சந்தோஷமாயிடும். பாபா நம்மளை பார்க்க வந்திருக்காரு, ஓ நம்ம எவ்வளோ ஒரு கஷ்டப்படுற ஒரு ஏழை நான் என்னை பார்க்க வந்திருக்காருன்னு அவருக்கு ஒரே சந்தோஷமாக இருக்கும். இதையே பற்றி திருப்பி திருப்பி நினச்சிட்டு இருப்பார். 8வது நாள் காலையில் வந்து விடிய காலையில் கனவுல வந்து அவருக்கு பாபா வருவார். என்ன இன்னும் என்னை பற்றியே நினச்சிட்டு இருக்கியா, உனக்கு நல்லபடியாக வேலை கிடைக்கும், இன்றைக்கி அற்புதம் நடக்க போகுது பாரு அப்படின்னு சொல்லிட்டு.
காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் இருப்பார், ஒன்றுமே சேஞ்சஸ் எதுவும் இருக்காது. அப்போது மியூலேன்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவர் காரு வழியில் நின்று போய்டும், ரிப்பேர் பண்ணுறதுக்கு வருவார். இவர் தான் வசீர் பாய் தான் ரிப்பேர் பண்ணுவார். ரொம்ப நல்லபடியாக பண்ணி கொடுத்தது பார்த்துட்டு அவர் ரொம்ப சந்தோஷமாயிடுவார். சந்தோஷம் ஆகிட்டு, என்னோடய கேரேஜ் நான் ஒன்று வச்சுருக்கேன், ரொம்ப ஃபேமஸான கேரேஜு மியூலே கேரேஜுன்னு, அதுக்கு நீ வேலைக்கு வரியா அப்படின்னோடனே இவர் சந்தோஷமாக போயிடுவார். வேலைக்கு நான் சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. பாபா சொன்ன அற்புதம் அவருக்கு நடந்துருச்சு இல்லைங்களா? இதுக்கு பிறகு என்ன ஆகும்னா, அவர் நல்ல விதமாக வேலையில் சேர்ந்து அவருக்கு கல்யாணம் ஆகி வீடெல்லாம் கட்டிடுவார். அவர் வீடு எங்கே இருக்குன்னா ராஸ்னை சால்னு சொல்லிட்டு நம்ம தாமோனா 25th அத்தியாயத்தில் வரும் சாய் சத்சரிதத்தில். அதில் அவருக்கு ரொம்ப நாள் குழந்தைங்க இருக்காது. அப்போது பாபா 4 மேங்கோஸ் கொடுத்து உன்னோட கடைசி மனைவி கூட கண்டிப்பாக குழந்தை பிறக்கணும். அதே மாதிரி அவங்களுக்கு 4 குழந்தைங்க பிறக்கும். அதில் ஃபஸ்ட்டு குழந்தை தான் நானா சாஹிப் ராஸ்னின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஷீர்டி சன்ஸ்தானில் வந்து ட்ரஸ்டியாக இருப்பார். அவருக்கு அவங்க அப்பா வந்து அவரோட பங்களாவில் வந்து 2 ரூம் அலாட் பண்ணி கொடுத்துருப்பாரு. அடுக்குமாடி வீடு, 2 ரூம் கொடுப்பாரு. அந்த 2 ரூமில் வந்து அவர் மந்திர் மாதிரி வச்சு பாபாவோட ஃபோட்டோ வச்சு அவர் ஆரத்திலாம் நல்லா கிராண்டாக செய்வார். எல்லாரும் சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் கூட்டம் அந்த கோவிலோட விசேஷத்தை கேள்விப்பட்டு சின்னதாக தாங்க வச்சுருப்பார், ரூம்குள்ளே தான் வச்சுருப்பார், மந்திர் மாதிரிலாம் இருக்காது. பட் இருந்தாலும் நிறைய கூட்டம் கூட தொடங்கின உடனே அவர் என்ன பண்ணுவார், ஒரு மந்திரே வந்து கட்டிடுவார். ராஸ்னி சாலில் வந்து பூனேயில் ஒரு மந்திர் சிவாஜி நகர்னு சொல்லிட்டு அங்கே கட்டிடுவாங்க. அப்போது அவர் வீட்டுக்கு பின்னாடி தான் நம்ம வசீர்பாயோட வீடு இருக்கும். டெய்லி காலையில் 4 மணிக்கெல்லாம் எழுந்து வந்து கோவிலை வந்து நல்லா சுத்தம் பண்ணி ஸ்பிக் அண்ட் ஸ்பேனாக நல்லா அழகாக வந்து க்ளீன் பண்ணி பாபாக்கு காக்கடை ஆரத்திக்கு வந்து பூஜை ரெடி பண்ணுவார். வேறு ஒரு பூஜாரி வந்து பூஜை பண்ணுவார். பட் இவர் போய் க்ளீன் பண்ணுவார். அப்போ எலக்ட்ரிசிட்டிலாம் இருக்காது, ரொம்ப இருட்டாக இருக்கும். லாந்தர் விளக்கு வச்சுட்டு தான் வந்து அவர் க்ளீன் பண்ணுவார். இவர் ரொம்ப சின்சியராக வேலை பார்க்குறத பார்த்துட்டு இவர் நானா சாஹிப் ராஸ்னி என்ன பண்ணுவார், இந்த மந்திரோட நிர்வாகத்தை நீயே பார்த்துக்கோப்பா அப்படின்னு சொல்லி அவர்கிட்டயே ஒப்படைச்சிடுவார். சரிங்களா? இருந்த போதும் அவர் என்ன பண்ணுவார், அவரே வந்து டெய்லி வந்து க்ளீன் பண்ணுவார். ஒரு நாள் காலையில் 4 மணி இருக்குங்க. அப்போது அவர் வந்து கதவை திறந்துட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு வந்தால் பாபாவோட ஸ்டாச்சு இருக்கும்ல, அதுக்கு முன்னாடி பாதுகை, அந்த பாதுகையில் வந்து ஒரு பெரிய பாம்பு அப்படியே சுருட்டிட்டு படுத்திருக்கும். இவரை பார்த்தோன்னே இப்படி தலையை மட்டும் இப்படி நீட்டுங்க. நீட்டின உடனே இவருக்கு ஒன்றும் தோணாது. ஆனால் அவர் செஞ்ச வேலையை பாருங்களேன், அப்படியே போய் அது பக்கத்தில் பாம்பு பக்கத்தில் போய் உக்காந்துருவார். உக்காந்துட்டு மண்டிட்டு உக்காந்துட்டு கேட்பாரு, பாபா என்னோட சேவையில் உங்களுக்கு ஏதாவது குறை இருக்கான்னு. அந்த பாம்பு என்ன சொல்லும், இல்லைன்ற மாதிரி இப்படி தலை ஆட்டம். அப்புறம் பாபா நான் செய்கிற சேவை உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்பாரு. அது ஆமான்ற மாதிரி தலையாட்டுங்க. அவருக்கு அதுக்கு மேலே ஒன்றும் கேட்க தோணாது. உடனே என்ன பண்ணும் அந்த பாம்பு, அவர் பேசாமல் அமைதியாக இருப்பார். பாம்பு பார்த்துட்டு என்ன பண்ணும், அப்படியே அவரை உரசிட்டு அப்படியே போயிடுங்க, அமைதியாக போயிடும், சத்தம் கூட இருக்காதுங்க. பட் அதோட அந்த பாம்போட அந்த சில்னஸ் வந்து அவர் ஃபீல் பண்ண முடியும்.
அவர் உரசிட்டு ஒன்றுமே பண்ணாமல் போயிடும். கொஞ்ச நேரத்தில் அவங்க அந்த பூஜாரி வந்த உடனே அவர் சொல்லுவார், இந்த மாதிரி பாம்பு வந்துச்சு அப்படின்னு. இது பாம்பு இல்லைப்பா, நீ சொன்ன மாதிரி பாபாவே வந்து உன்னை ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு, நீ ரொம்ப கொடுத்து வச்சவன், எவ்வளவோ நான் அவருக்கு பூஜை பண்ணுறேன், எனக்கு வந்து இந்த ரூபத்தில் நான் அவரை பார்த்ததே இல்லை, நீ ரொம்ப பாக்கியசாலி அப்படின்வாரு. சரின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடும். ஒரு கொஞ்ச நாள் ஆகும். இது முடிஞ்சு கொஞ்ச நாள் கழித்து அவங்க ஒய்ஃப் வந்து அவங்க அப்பா வீட்டுக்கு போயிருப்பாங்க, அம்மா வீட்டுக்கு. அப்போது இவரும் அவங்க அம்மாவை மட்டும் தூங்கிட்டு இருப்பாங்க. காலையில் 2 மணி இருக்கும். 2 மணி ஆகிறப்போ கதவை தட்டுற சத்தம் கேட்கும். சத்தம் கேட்ட உடனே இவர் கதவை எழுந்து திறந்தா அந்த ஃபக்கீர், அதே ஃபக்கீர் அந்த பாலத்தில் பார்த்தாரு இல்லையா, அதே ஃபக்கீர் வந்து நிற்பார். இவருக்கு தெரியும் பாபா தானே. பாபா வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்டோன்னே, நான் ரொம்ப தூரத்தில் இருந்து வந்திருக்கேன், எனக்கு ரொம்ப பசியாக இருக்குது, எனக்கு சாப்பாடு தருவியா அப்படின்வாரு. இதுக்கு என்ன பாபா உட்காருங்கன்னு சொல்லிட்டு அவரை உட்கார வச்சுட்டு அவங்க அம்மாட்ட சொன்ன உடனே அவங்க அம்மா அந்நேரத்தில் எங்கள் வயசானவங்க எழுந்து பாபாக்கு என்னென்ன பிடிச்ச மாதிரி நல்ல சம்டூஸான மீலு ரெடி பண்ணி பாபா உட்கார வச்சு சாப்பாடு போட்டு பாபா சொல்வார், ரொம்ப என்னோட மனசும் வயிறும் எனக்கு நிறைஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து இது பிளெஸ் பண்ணிட்டு பாபா போயிடுவார். திருப்பி இவர் படுத்து தூங்கிடுவார். 5 மணிக்கு ஒரு கனவு வரும். அந்த 5 மணிக்கு, ஏன்னா லேட் நைட்டு முழிச்சிட்டு அப்போ தான் தூங்கியிருப்பார். 5 மணிக்கு கனவுல வந்தது யாருன்னு தெரியுதா? பாபா நீங்கள் தானே வந்தீங்கன்றப்ப, அம்மா நானே தான் வந்தேன், நான் உனக்கு நல்ல நிலைமைக்கு வந்த பிறகு நீ என்னை மறந்துட்டியோன்னு எனக்கு ஒரு டவுட் இருந்தது, அதுக்காக தான் நான் வந்து பார்த்தேன். நீ வந்து என் மேலே வந்து உண்மையான நீ பக்தியோடு இருக்கிறது எனக்கு தெரிஞ்சிருச்சு, என் மனசு வயிறும் ரொம்ப குளிர்ந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாபா அவரை பிளெஸ் பண்ணுவார். சரிங்களா? எந்திரிச்சு உக்காந்துட்டு அவருக்கு அவ்வளோ ஹாப்பி ஆகிடும். அதாவது என்ன மாதிரி ஒரு ஏழையை வந்து அவர் பார்ப்பாரா அப்படின்ற ஒரு அவநம்பிக்கையோடு அவர் இருந்தவருக்கு பாபா எப்படி நேரில் வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாரு. அவர் அதுதாங்க சொல்கிறாரு. பாபா வந்து மகா சமாதிக்கு பிறகு அவர் ஷீரடியில் தான் இருக்காருன்னு நினைக்கிறீங்களா? அப்படிலாம் கிடையாது. நீங்கள் வீட்டில் வச்சுருக்க சிலையில் இருக்காருன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் கும்பிடுற ஃபோட்டோவில் இருக்கார், அதெல்லாம் கிடையாதுங்க. பாபா எப்பயுமே உங்கள் மனசில் தான் இருக்கார். நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே உங்கள் மனசை திறந்து வச்சு ஓப்பன் ஹார்ட்டோடு நீங்கள் வந்து அவரை வந்து ப்ரேயர்ஸ் பண்ணிங்கன்னா பாபா எங்கே இருந்தாலும் சரி உங்களை தேடி என்றைக்குமே வந்து அவர் உங்களை பார்க்குறதுக்கு வருவாருன்னு. பாபா கண்டிப்பாங்க உண்மையான ப்ரேயருக்கு வந்து இந்த இதை படித்த பிறகு எனக்கே ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப டச்சிங்காக இருந்ததுங்க. உண்மையான பக்திக்கு இறங்கி பாபா கண்டிப்பாக வருவார், டெஃபினட்டாக வருவார். நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் சாயி சாயின்னு நம்ம அவரை நினச்சிட்டே இருந்தால் கண்டிப்பாக நம்ம கனவுலேயே வருவார், நமக்கு நேரில் வந்து அற்புதமும் செய்வார். பட்டு நம்ம விழிப்புணர்வோடு இருக்கணும். வர்றது இப்போ 2 மணிக்கு யாராவது வந்து கதவை தட்டினா இந்த காலத்தில் கதவே திறக்க மாட்டோம் இல்லைங்களா? அப்படிலாம் இல்லாமல் நல்லபடியாக அவரை கூப்பிட்டு உபசரித்து அவருக்கு செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு பாக்கியம் வந்து நம்ம வசீர் பாய் கிடச்சிருக்கு. அதை வந்து அவர் நல்ல விதமாக பயன்படுத்திக்கிட்டாரு. நீங்கள் என்ன